ஹாய் ஹாய் உணவுகளே, காலை வணக்கம். செங்கல்பட்டில் நேற்று இரவு முதல் நல்ல மழை பெய்து வருகிறது. ஆங்காங்கே தண்ணீர்கள் தேங்கியுள்ளது. இப்போது நீங்கள் பார்ப்பது அந்த மழையின் வீடியோ தான். இன்று காலை எடுத்தது. நல்ல மழை பெய்து கொண்டு வருகிறது. ஆங்காங்கே காற்றடிக்கிறது. மேகம் திரண்டு இருட்டி கொண்டிருக்கிறது. பாருங்கள், மேகங்கள் எப்படி இருக்கிறதுன்னு. மேகங்கள் கருத்து இருக்கிறது. இன்னும் மழைக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவிக்கிறது. ஆகவே மொபைல் சார்ஜ் போட்டு வைத்துக் கொள்ளவும். வெளியே போபவர்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். ரெயின் கோட் எடுத்து செல்லுங்கள், குடை எடுத்து செல்லுங்கள். வண்டியில் போகிறவர்கள் வாகனத்தை வேகமாக இயக்க வேண்டாம். ஏனெனில் மழை நேரங்களில் ஹெல்மெட் அணிவது மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். வண்டியை வேகமாக இயக்க வேண்டாம். குழந்தைகளை மழை நீரில் விளையாட விட வேண்டாம். ஏனெனில் மழையால் நிறைய பிரச்சனைகள் வர. இந்த மழை நீரை ஆங்காங்கே தொட்டிகளில் சேகரித்து இதை துணி துவைக்க மற்றும் அனைத்து இதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். மழைநீரை சேமிக்க வேண்டும். மழைநீரை சேமிப்பு தண்ணீர் பஞ்சத்தை போக்க உதவும்.